கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழக.
ஆதி ஆணவ படுகொலைக்கு விஜய் அவர்கள் பேசலன்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல, கவினோட ஆணவ படுகொலைக்கு.
அவர் பேசுறாரு, பேசுறது வெளியே தெரிய மாட்டேது. அவர் பேசுறாரு, பேசுறது வெளியே தெரிய மாட்டேது. அவர்
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பிச்சு போடுவோம் படுவாங்களா? எங்களை தெல்லவாரி பசங்க நினைச்சிட்டீங்களா?
பேசணும் மட்டும் இல்ல, பேசணும் மட்டும் இல்ல, ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு வந்து அவர் அதை பண்ணுவார்.
கவின் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது எங்கேயுமே விஜய் அவர்கள் பேசல.
அவர் பேச பேசுறதோட செயல்ல காட்டணும். நாங்க பேசுறதோட செயல்ல தான் நாங்க காட்டணும்னு நினைக்கிறோம்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
எல்லாத்துக்குமே பேசின்னு இருக்க முடியாது இல்லங்க. நாங்க செயல்ல காட்டுறோம் தான் நாங்க சொல்றோம். எல்லாத்துக்கும் நாங்க பேசணும்னு அவசியம் இல்ல.
இதெல்லாம் டூ மச்.
விஜய் அவர்களை பார்த்து ஒன்னு சொல்லணும்னா என்ன சொல்றீங்க?
Vijay I love you, Vijay I love you.
அப்புறம் ஏன் முன்னாடி மட்டும் நிறைய கட்டியா? அவனு சந்தன கட்டதான்டா.
விஜய் அவர்களை பாத்தீங்களா?
செமையா இருந்துச்சு.
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க. சார் கேக்குறல சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? எப்படி இருந்தாரு?
அழகா இருந்தாரு.
அப்படியா?
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனே, அப்படியே ஓடி போடா நாயே.
லீவ் எடுத்துட்டு வரான். நான் என் என் தலைப்பத்தி பார்க்கலன்னா நான் செத்துருவேன் செத்துருவேன்.
போற போக்க பார்த்தா எமங்கிட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்.
நான் இப்பதான் வந்து நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்தேன். ஸோ என்னால வர முடியல.
என்ன என்ன வேலை செய்றீங்க?
நான் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றேன்.
நர்ஸா இருக்கீங்களா?
ஆ, ஸ்டாஃப் நர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
பார்க்கலையா உங்களை?
சாரை பார்க்கல. அட்லீஸ்ட் அவர் கார்லயாவது நான் பார்க்கணும். அட்லீஸ்ட் அவர் கார்லயாவது நான் பார்க்கணும்.
இப்படி அங்க நிக்கிறீங்க?
அவர் இப்படி வருவார்ல, கொஞ்சம் கிட்ட நின்று பார்க்கலாம் ஒரு ஆசை தான்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி என்ன இப்படி உதைக்கிறீங்க?
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
என்னங்க இப்ப என்ன கட்சி இப்ப என்ன கட்சி எல்லாரும் சொல்லிட்டீங்க. இப்ப என்ன கட்சி சொல்றீங்களே, எத்தனை வருஷம் தான் எல்லாரும் ஆளுவாங்க. ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன், கண்டிப்பா மாறும். கண்டிப்பா எல்லாரும் மாத்தோம்.
என்னடி வாய்ஸ் இது?
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி, என்ன இப்படி உதைக்கிறீங்க?
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அவ்வளவு ஆர்வம் நான் உங்களை பார்க்கணும்னு. இல்ல, ஓட்டு போற வயசு பதினேழு தான்.
ஐ மீன் நம்மளோட எதிர்கட்சிக்கு தெரிஞ்சிருக்கும் நம்மளோட பவர் என்னன்னு. அவரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். அடுத்த வருஷம் நாம தான்.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும்.
எல்லாத்தையும் ஓட விடுறோம், எஸ்பெஷலி டிஎம்கே ஓட விடுறோம்.
அந்த கொச்சக்கர் எடுத்துடா, இவ்வளவு மரத்துல கட்டி வச்சு அடிச்சு தோலை உரிப்போம்.
ஒன்னும் இல்ல, நம்ம வாக்க நம்ம செலுத்தணும். நம்ம வாக்களிக்கிறது வந்து நம்மளோட உரிமை, அதை கண்டிப்பா செலுத்தணும். அந்த ஓட்டு தளபதிக்கே, டிவி கேகே. இருபத்தி ஆறு ஆட்சி நமதே.
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நம்ம அண்ணன் கொடுக்குற பவர் ஆட்சி மட்டும் கைக்கு வரட்டு. கேட்ல இருந்து எட்டு கான்சில் வரையும் நம்ம கண்ட்ரோல்.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே,
பர்மிஷன் எதுக்குமே கேட்கவே தேவையில்ல. டிவிக்கே அப்படின்னா போதும்.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
தமிழக வெற்றி கழகம் நைட் வர போலீஸ் வர நோண்டுறாங்க பாத்தியா? பாஸ் வாங்கிட்டியா வண்டிக்கு? இல்ல மாநாடு போக கூடாது, வீட்டுக்கு போனோம் பாத்தியா? அவனுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஜெயிச்சுட்டு பேசி வேணாம், ஜெயிச்சுட்டு நம்ம யாருன்னு காட்டுறோம்.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முகலட்சணம் வேணும்ல.
என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முகலட்சணம் வேணும். ஆமா,
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா.
இங்க பார், ஒரு உயிர் இனிமே ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து சரி,
திமிரு,
ஒரு அடிப்படை மனிதனா இருந்தும் சரி, நாங்கள் என்ன பண்ணுவோம், சக மனிதர்கள் என்ன பண்ண போறோம்னு பொறுத்து இருந்து பாருங்க.
ஒரு பண்ணு திங்கிறதுக்கு முழுசா இதுக்கு வாய் இல்ல. நல்லா இருந்தா அந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுத இதை கொண்டு போய் புளிப்பாருக்குள்ள வச்சு அமுக்கு.
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா.
அடே, உங்களுக்கு மாட்டு சாணி இல்லடா, மனுஷன் சாணி அடிச்சா கூட நீங்க திருந்த மாட்டீங்கடா.
நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதியை பத்தி தேடி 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 படிச்சதாண்டா அதிகம்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
செந்தில் பாலாஜி, யாரோ செந்தில் பாலாஜி. ஆமா, கரூர் வேணா உன் கோட்டையா இருக்கலாம், ஆனா எங்க அண்ணன் தளபதிக்கு தமிழ்நாடே கோட்டை.
உங்களை மாதிரி இளவட்டங்களை ஒழிச்சாதான் அந்த மாதிரி கிழவனுங்களை ஒழிக்க முடியும். வெட்டி பயலுவோம், வெறும் பயலுவோம்.
நீ யாருன்னு எங்க அண்ணன் காட்டிட்ட, ஆனா எங்க அண்ணன் தளபதி யாருன்னு இனிமே தான் காட்டுவாரு.
ரூம்பு உள் ரூம்பு ரூம்பு ரூம்பு.
எங்க அண்ணன் அமைதியா போன்னு நினைச்சாரு. சிங்கத்தை வேற குகையில இருந்து சீண்டிட்டீங்க. சிங்கம் வெளியே வரும்போது தெரியும் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. இனிமே தானே பார்க்க போறீங்க. எங்க அண்ணன் தளபதி ஆட்டமே வேற மாதிரி இருக்கும்.
இந்த முட்டாள் ஜனங்க வந்தா மாறிடும், கெஜ்ரிவால் வந்தா மாறிடும், கலாம் வந்தா மாறிடும் நம்பிக்கையில வாழ்க்கையை ஓட்டிட்டு இருப்பாங்க. யார் வந்தாலும் நாம மாறினா தான் எல்லாமே மாறும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நூறு வருஷம் ஆகும்.
நடிகர் வந்தா எவ்வளவு கொட்டுவார்னு உங்களுக்கே தெரியும் சிஎம் சார். அப்படி தெரிஞ்சு இடம் கேட்டா எதுக்கு கொடுக்க மாட்டீங்க? இவ்வளவு உயிர் போறீங்கன்னா போலீஸா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கடைசியில வந்து எல்லாரும் நடிச்சிட்டு இருக்கீங்க.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்குமே இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
நீங்க விஜய் நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும்.
ஒரு பண்ணு திங்கிறதுக்கு முழுசா இதுக்கு வாய் இல்ல. இதெல்லாம் இருந்தா அந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுது, இதை கொண்டு போய் புளிப்பாருக்குள்ள வச்சு அமுக்கு.
நீ விஜய் நான் வீடு உள்ள மட்டும் இறங்கி பாறான், தமிழ்நாடே பிளாஸ்ட், ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ தொட்டு மட்டும் பாறான்.
அவனுக்கு அவன் குஞ்சு மணியை பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய வா.
எல்லா ரசிகர்களும் பி ஆயிடும், போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, அழுற விட்டுரும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அரசு முடிஞ்சா பண்ணிப்பாரு, பிளாஸ்ட் ஆயிடும். நீங்க உள்ள இறங்கி பாருங்க விஜய் நான் வீட்டு உள்ள.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி என்ன இப்படி உதைக்கிறீங்க?
அங்க ஓட்டுக்குலாம் விஜய் மட்டும்தான். ஸ்டாலின் வந்தா அடி விடுவோம். அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தா மண்டலே வெட்டு விழுவோம். சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு கொடூரமா.
கட்டமைப்பு இல்ல, அது இல்ல, இது இல்லன்னு. யோ, நாங்க எல்லாத்துக்கும் ரெடியா. அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் எங்களுக்கு கஷ்டம்.
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான். அவன் சாவ போறான், கூட சேர்த்தா செத்துருவான், அவ்வளவுதான்.
இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்க பார்த்தது இல்ல. தமிழ்நாடே தம்பிச்சு போச்சு.
தளபதி தளபதி.
நேத்து நைட் அறிவிச்சாரு. இங்க தமிழ்நாடே பக்கத்துல அது அருந்து போச்சு, அருந்து போச்சுன்னு சொல்லலாம்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
இந்த பைத்தியக்காரிகளை வச்சுக்கிட்டு என்னடா பண்ண போற?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே மாதிரி ஒரு கூட்டம் கூடம், தளபதி அரியணையில உட்காரு. இதுக்கு மேல லாக்அப் எடுத்து வராரு. இனிமேட்டு வந்தாக்கா எங்க தளபதி விஜய் அண்ணன் பார்த்து சும்மா இருக்க மாட்டாரு.
கிழிச்சு கேப்ப நட்டுருவானோ? மோச படிக்கிற நாய மூஞ்சி பார்த்தா தெரியாது.
தளபதி வந்து நின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரியணையில உட்கார போறாரு. எம்ஜிஆர் எப்படி பத்துக்குனே ஜெயிச்சாரோ, எங்கால் வீட்டுல டீ சாப்பிட்டுனே அழகா ஜெயிப்பாரு.
அவன் வர்ற மாதிரி அடி பேசிக்கிட்டு இருக்கான். அவன் வர மாட்டான். அவன் வர டேய் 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 அவன் வர மாட்டான் வர மாட்டான் வர மாட்டான்.
தமிழக கூட்டம் இல்ல, தமிழக வெற்றி கழக கூட்டம். இப்பயும் சொல்றேன், நாளை நமது வெற்றியா நமது.
பைத்தியம் அதெல்லாம்.
பைத்தியம்
என்னங்க? போ போ போ.
ஏங்க பைத்தியக்காரங்க எப்படி பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க சார்.
என் பேர் வந்து என் கே பாலாஜி.
யார் அவன் பென்சில்ல கோடு போட்ட மாதிரி?
நான் வந்து என்னோட ஃபேன்ஸ் வந்து அல்லு அர்ஜுன், ராம் சரண் என்னோட ஃபேன்ஸ். நான் இப்போ புதுசாக இதில் தொடங்கி இருக்கனால இப்போ தாவேக்கால நான் நம்பர் ஆஃப் the leader மாதிரி ஆகிறதுக்கு முடிவு எடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம், ribbon building, high court judge, lawyer of the advocate அனுபவம் பட்டு விட்டேன்.
ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை இன்னொன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆமாம் மேடம், இப்போதான் இது நான் இது தெரியல மேடம், புதுசாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்திருக்காங்க. ஆமாம் மேடம், ஆமாம் மேடம், அது தெரியல மேடம்.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
இது எல்லாருக்கும் பொதுவாக கொடுத்துருக்காங்க, அதனால நான் என் கையில் வாங்கியிருக்கேன்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
என்னோட சொந்த ஊர் வந்து ஹைதராபாத், ஏபி, ஆந்திர பிரதேஷ்.
முடியலடா.
இவங்க இதில் இருக்க மேடம், நம்பர் ஆஃப் the லீடரில் இருக்கிறேன், உங்கள் குரூப்பில் இருக்கிறேன் நான் இப்போ. நான்
எங்கடா போறாங்க இவங்க எல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
கையில் தேங்காயை எடுத்துக்கொண்டு வினோத பூஜை செய்து வழிபட்டனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
இருநூறு பெரியார் இல்ல, நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
கருப்பா பொறுப்பா இருப்பா முனீஸ்வரா முண்டக்கண்ணியா முகாம்பியா.
சங்கி சங்கிங்க.
சங்கியா? சங்கி. நான் சங்கியா?
நீ சங்கி தான்டா.
நீயும் நானும் ஒண்ணு, தளபதி பிறந்த மண்ணு, எதிர்கட்சிக்காரங்க வைப்பாங்க நம்ம மேல கண்ணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தமிழக வெற்றி கழகம் தான் விண்ணு. வாழ்க்கை ஒரு வட்டம், தளபதி சொன்ன கட்டம்.
முடியலடா, சலிப்பா இருக்குது நண்பா.
தமிழக வெற்றி கழகத்தின் திட்டம், எதிர்கட்சி எதிர்கட்சி தோப்பது எங்கள் திட்டம்.
டேய் சும்மாடா.
தமிழக வெற்றி தளபதி ஜெயிக்கிறதா உச்ச கட்டம்.
டேய் சும்மாடா.
எதிர்கட்சி ஆகிடுவாங்க மட்டம், புரியுதா எங்க கட்டம்?
டேய் சும்மாடா.
தளபதி வந்தா தானா சேரும் கூட்டம், அவர் நடந்தா தேரோட்டம், தெருவெல்லாம் கூடும் மக்கள் கூட்டம்.
டேய் சும்மாடா சும்மாடா.
உயர்ந்த இடத்தில் ஆள் இல்லை, எங்களை உயர்த்தும் உயர்த்தும் ஆள் இல்லை, நிரந்தரமில்லாத எங்க வேலை, இதுதான் எங்களுடைய அவல நிலை. கவலை வேண்டாம், தவெக உயரும்.
முட்டா பயில சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயில சார்.
என்னடா கடன் வாங்கி காமெடி பண்றீங்க?
தளபதிக்கு வாக்களியுங்கள், தமிழ்நாடை உயர்த்துங்கள், உங்கள் நிலை மாற்றுங்கள். எனக்கு அதற்கு உங்களுக்கு எனக்கு வணக்கங்கள்.
மூடிட்டு போறிய, மிக்க மகிழ்ச்சி.
நீயும் நானும் ஒண்ணு, தளபதி பிறந்த மண்ணு.
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி. என்ன
விட பரிசுத்தமான தும்பை பூவை போல தூய்மையான உள்ளம் படைத்த.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
தமிழக மக்களுக்காக உழைக்கின்ற, உழைத்துக் கொண்டிருக்கின்ற.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க
அருமை அருமை தலைவர், அருமை
அடுத்த வார்த்தை மறந்து போச்சே.
சிங்க தளபதி சிம்மாசனம் போல் சிம்மாசனம் போல் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் அமர்கின்ற காலம் வெகு தூரத்தில் இல்லை.
அப்பாடா, சொல்லி முடிச்சாச்சு.
எக்ஸ்பெக்ட் பண்றீங்க என்ன விஷயங்கள்? என்ன
அவர் அவர் இருக்காருங்க, அவருக்கு மேல என்னங்க வேணும்?
இந்த மாதிரி புள்ளைய பார்த்தது உன்ற தப்பு.
அவருக்கு மேல எதுவுமே வேண்டாம், அவர்தான் எல்லாமே. அவர்தான், அவர் இருந்தாதான் தளபதி தான் எல்லாமே எங்களுக்கெல்லாம்.
நீ இப்படியே இங்க நின்னு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும் மேடம். டேய் மச்சான், புன்னகை அரசிடா.
தளபதி இருந்தாலே போதும். அவர் தூரமா நின்னு எனக்கு தரிசனம் கொடுத்தாலே போதுங்க. நான் அப்படியே ஒரு பத்து வருஷம் கூட நான் நினைச்சிட்டே இருந்துருவேன்.
ஹலோ, அது என்னமோ என்னை பத்தி பர்சனலா பேசுங்க, அதை போய் கேட்டுறீங்க.
போதும், அதுவே போதும்.
வருஷமா ஒரு ஆக்டரா நீங்க அவர் செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க, ரிசீவ் பண்ணிருப்பீங்க.
ஆக்டரா இருக்கும் போதுமே நாங்க ஆக்டராவே பார்க்கலையே, தலைக்கு மேல வச்சு தானே கொண்டாடிட்டு இருந்தோம்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
நன்றிங்க. அவர் எப்ப நாங்க ஆக்டரா பார்த்தோம்? யாரு சொன்ன அவர் ஆக்டரா பார்த்தோம்னு? நாங்க ஆக்டரா எல்லாம் பார்க்கவே கிடையாது. அவர் எங்களுக்கு எப்பயுமே தளபதி தான்.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
நாம யார் தெரியும்ல? வெகு ஜன மக்கள் படை.
கொஞ்சம் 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 அந்த மிச்சம் தூக்கி இப்படி வை ராஜா. வைடா.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி. ஓவரா மூவ்மெண்ட் போடுறாரு.
மேல இருக்கிற மனுஷனா தெரியல, மெதுவா போனா ஒரே கொத்தா கொத்தி போடுவேன். மெதுவா போடா.
எங்க தொண்டர் படையே ஒரு காவல்துறை தாங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொறுப்பு மிக்க ஒரு கூட்டம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நாங்க மரத்திலையும் கம்பத்திலையும் தான் ஏறி நிற்போம். அதாம்ல அணில்.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்கு, என்ன பண்றது?
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
ஏறாத மரத்துல ஏறாத, இறங்கு இறங்கு.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
கரண்ட் கம்பி போகுது, அங்க போகாத, மரத்தை குத்தாத.
ஏய் ஏன்டா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயா, டேய் டேய் அழுகா.
என்ன பால் குடம் எடுத்து வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
ஏன்னா எங்க கடவுளை வரவேற்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம். சோ அதனால பால் குடத்தோட நாங்க வந்திருக்கோம், கும்பத்தோட வந்திருக்கோம். கடவுளை தானே கும்பத்தோட வரவேற்பாங்க. அது மாதிரி எங்க தளபதி தான் எங்க கடவுள். அவரை நாங்க வரவேற்காத பெண்கள் நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம். நாங்க
ஆட்டத்தை பாத்தீங்களா?
அங்க வர சாமி புடிச்சிட்டு ஓடியா, புடிக்க புடிக்க.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.
அடே அப்ப எல்லாம் சிரிங்க.
உண்மையாவே உங்களை பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எங்களுக்கு இல்ல.
ஐயோ,
நான் சின்ன வயசுல இருந்தே டிவிக்கு ஃபேனுங்க. நான் சின்ன வயசுல இருந்தே டிவிக்கு ஃபேனுங்க.
டேய் விமலா பத்த எரும மாட, என்ன பொம்பளை பிள்ளை பத்திருக்க நீ?
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நம்ம தளபதி தான்.
உங்களுக்கு இன்னும் ஓட்டு வயசே வரலையே.
அது அப்படிதான், அது அப்படிதான். நம்ம நம்மளோட இதுல தளபதி தான்.
நீங்க எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
ரெண்டு பேரும் போலான்றாங்க. போப்பா, நான் பாத்துக்கிறேன்.
Five minutes later.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அங்க போறியா? செத்துருவ. கரூர்ல நடந்ததல்ல, செத்துருவ. உன் காசு, உனக்கு காசு தருவாங்க. நான் காசுக்காக போல, என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு.
தலைவா, நம்ம கட்சிக்காக நான் உயிர் கொடுக்கவே தயாரா இருக்கேன் தெரியுமா?
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன்.
இப்ப பாத்தீங்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கும் போது அந்த பாச உணர்வு அதுதாங்க. அது மட்டும்தான். அது இருந்துட்டாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை.
மிருகமா பிறக்க வேண்டியவமா தப்பி தவறி மனுஷனா பிறந்துட்டான்.
சரி, நான் தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது. இங்க வந்து நான் செத்தனா தெரியும் என் தலைவனுக்காக.
போ செத்துப்போ, நான் தடுக்க முடியுமா?
உயிரை கொடுக்க கூட தயாரு. நான் செத்தா செத்துட்டு போறேன்.
சாவு சாவும்ல.
எல்லாம் போன் பண்ணாங்க, வேலையை லீவ் போடுற, வேலை போடா வேலை, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, வேலை எனக்கு முக்கியம், எனக்கு தேவை என் தலைவன்.
இந்த மாதிரி மன நோயாளிகளை யார் உருவாக்கி வச்சிருக்காருன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் தான் உருவாக்கி வச்சிருக்காரு. சரி,
நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல இவ்வளோ கிட்டத்துல தலைவனை பார்ப்பேன், அவர் குரலை கேட்பேன்னு. கண்டிப்பா அவர் தான் சிஎம்.
மக்கள் இன்னைக்கு ஒட்டு மொத்தமும் தெளிவா இருக்கு. ஒட்டுமொத்த இளைய சமூகம் இன்னைக்கு அவர் பின்னாடி நின்னுகிட்டு இருக்கு.
இப்ப என்கிட்ட சில பேர் கேட்கறாங்க, விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் ஓட்டா மாறுமான்னு. நான் சொல்றது என்னன்னா, அவங்களுக்கெல்லாம் கேள்வியே தப்பு. அவர் வரக்கூடிய கூட்டத்துல எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கு?
ஓட்டர் ஐடி வாங்கிட்டேன் நண்பா.
நானும் வாங்கிட்டேன் நண்பா. நானும் வாங்கிட்டேன்.
ஓட்டர் ஐடி வாங்கிட்டேன் நண்பா.
எந்த பயனும் இல்ல.
எங்க சிஎம் வராரு, வந்துட்டாரு.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.